கேட்கல பாரு, நல்லா பேசு. வரல, மைக் வரல, எட்டுதான்.
தொண்ணூத்தி ஒண்ணு எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு.
மொத்தம் வந்து மூணு நாற்பத்தி ஏழு ஜீரோ
ரெண்டு லட்சத்தி ரெண்டு ரெண்டரை பட்டு அசல ரெண்டு ஐம்பத்தஞ்சு. அது கொஞ்சம் மொத்தம் வந்து முப்பத்தி நாலு எழுபது எழுபது
ஒன்னு சொல்லிட்டு பாப்பா, சவுந்தர்ப்பா.
நான் டவுன்லோட் பண்றேன்.
ரெண்டு முப்பத்தி
ஏய்.
ரெண்டு முப்பத்தி ஏழு அறுநூறு ரூபாய் அசலு. வட்டி வந்து எட்டு எட்டு ஐம்பத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தாறு ரூபாய்.
நீ அங்க படிச்சு கேட்கல, மைக்கில் தான் பேசுனேன்.
இல்ல அது ஒண்ணு
வந்து ஐம்பத்தி மூணு எட்நூத்தி ஐம்பத்தாறு. மொத்தம் வந்து ரெண்டு லட்சத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தாறு. எழுபத்தி ரெண்டு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. மொத்தம் வந்து ஒண்ணு தொண்ணூத்தி ஏழு நானூத்தி எழுபத்தி ரெண்டு.
சரி சரி, நல்லா போடு.
ஏமாத்தான் சொல்லிச்சா?
கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு இருநூறு தொண்ணூத்தி ஒண்ணு எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. மொத்தம் மூணு நாற்பத்தி ஏழு ஜீரோ எழுபத்தி ரெண்டு.
ஓகே.
சுப்பிரமணி ரெண்டு ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. வட்டி வந்து எழுபத்தி ரெண்டு எட்நூத்தி அறுபத்தி நாலு. மொத்தம் வந்து ரெண்டு எழுபத்தஞ்சு இருநூத்தி அறுபத்தி நாலு.
என்றாங்க ரெடினேங்கிறாங்க ஒரு லட்சம்.
தமிழரசன் ரெண்டு எண்பத்தி ஆறு. வட்டி வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மொத்தம் வந்து மூணு எண்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபது. ராஜா எம் ராஜா தொண்ணூத்தி ரெண்டு நானூறு முப்பத்தி மூணு இருநூத்தி அறுபத்தி நாலு. மொத்தம் வந்து ஒன்னு இருபத்தஞ்சு அறுநூத்தி அறுபத்தி நாலு. கார்த்தி ரெண்டு பதினஞ்சு அறுநூறு. வட்டி வந்து எழுபத்தி ஏழு அறுநூத்தி பதினாறு. மொத்தம் வந்து ரெண்டு தொண்ணூத்தி மூணு இருநூத்தி பதினாறு. மாரிமுத்து
டேய் டேய் வண்டி
ராஜா
ஓபன் பண்ண. ஆ
நாற்பத்தி எட்டு நானூறு. எழுதினீங்களா? வட்டி வந்து பதினேழு நானூத்தி இருபத்தி நாலு.
பாடங்க கோயிலுண்டா
டோட்டல் வந்து அறுபத்தஞ்சு எட்நூத்தி இருபத்தி நாலு. முடிஞ்சிச்சா?
மொத்த பாண்டு பணம், மொத்த பாண்டு பணம் அசல் வட்டி
அதுதான் சொல்லி
மொத்த ஊர், மொத்த ஊர் மொத்தமா வரவு செலவு இந்த ஆண்டு இருப்பு, இந்த ஆண்டு இருப்பு உள்பட
இல்லையா?
குரூப்ல படிக்கிறியா?
மொத்தமா இதான் இருப்பு தான்
எல்லாம்
மொத்தம் அந்த நம்ம ஊர் பணம் மொத்தம் வந்து பதினாறு முப்பத்தி ரெண்டு நானூறு.
கொஞ்சம் சொல்லு.
வட்டி வந்து அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி ஜீரோ அறுபத்தி நாலு.
இப்ப இருக்குது.
இப்ப இருக்குது.
அவ்வளவுதான். அதான் வரவு செலவு
இப்போ இரு இரு இன்னும் அது கணக்கு வராது. இப்போ இது இது பாரு, வீடு யார் யாருக்கு எத்தனை வீடுன்னு படிக்கிற எழுதிங்கப்பா. இதுல இருக்குது.
இல்ல அப்படியே சொல்ல இது பழைய சென்றாண்டு.
இதுல வந்து அவங்க ஏன்னா கல்யாணம் ஆனவங்க சேரும், அதை சேர்த்து கொடுத்துருங்க. இதுதான் கணக்கு நினைச்சுட்டே கொடுத்துட போறீங்க.
கல்யாணம் ஆனவங்க சேர்ந்து இருக்கும். ஒரு ஒரு கரையிலும் ரெண்டு மூணு சேர்ந்து இருக்கும். அது இந்த க இதில் தான் சேர்றது. நல்ல விஷயத்துல சேரணும்னு சொல்லுவாங்க. அதனால பொங்கல்ல வந்து சேர்ந்துடணும். ஆயிரம் ரூபாய் பிரிவு கொடுத்து அதை படிக்கிறேன், எழுதி வச்சுங்க. சேர்றது ஒன்று ரெண்டு சேர்றது சேர்ந்துச்சுனாக்கா நீங்க அதை கணக்கு போட்டு சேர்த்து கொடுத்துருங்க.
சேர்த்து நீங்களே சொல்லிடுங்க.
கே சவுந்தரராஜன் ஐம்பத்தி நாலு வீடு. ஆர் வேலு முப்பத்தி நாலு வீடு. எழுதிப்பா. எம் பாலாஜி முப்பத்தி மூணு வீடு. கே கிருஷ்ணமூர்த்தி ஐம்பத்தி எட்டு வீடு. ரஜினி நாற்பத்தாறு ஊரு நாற்பத்தி ஆறு வீடு.
ஊர் கிடையாது.
பி தமிழரசன் அறுபத்தஞ்சு வீடு. எம் ராஜா இருபத்தோரு வீடு. கார்த்தி நாற்பத்தொம்போது வீடு. எஸ் மாரிமுத்து பதினோரு வீடு. மொத்தம் முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு இருக்கிறது. இப்ப யாராவது சேர்த்துன்னு நீங்களா சேர்த்து சொல்லிடுங்க, சரியா போச்சு. இப்ப படிக்கலாமா?
நான் சொல்றேன், என் பையன் கல்யாணம் பண்ணி தான் இருக்கிறவங்க கேட்டாங்கனாலும் ஒரு வீடு சேர்ந்து சொல்லுவாங்க. நான் அதில் நான் கைஞ்சிடறோம் இல்லை, என் குடும்பம் ரெண்டு தான்.
ஆ, சரி அது சரி.
அது சொல்லணும் இல்லை, உனக்கு விளக்கம் அவன் வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களேன்னு கேட்டால் அதுக்கான விளக்கம் சொல்லிடுறோம்.
அது தெரிஞ்சா ரெண்டு
அப்ப ஏற்கனவே இந்த ஒரு
ஏம்பா
ரெண்டு தான்.
வீடு ஒரு வீடு வீடு சேர்ந்துதுனாக்கா ஒரு வீடு
வாயா
நான் குலோஸ் ஆகிறேன், வெளி போடுறேன்.
அதிகமாக அதே மாதிரி எல்லாரும் சொல்லணும்.
நான் நான் வெளி போடுறேன், நான்
இல்லை
டேய் டேய் ஏமல கரண்ட் இல்ல என்னடா மைக் ஒர்க் ஆகலடா.
இருக்கிற விஷயத்த சொல்லிடுறேன். இல்லை அது மாதிரி தகவல் கொடு. உனக்கு தெரியும் தெரியாதுன்றான், தகவல் கொடுத்துருங்க.
கரண்ட் இல்லையா?
கரண்ட் இல்ல.
கரண்ட் இருந்தா கட்டாது
அப்படி இல்லை, நாம வெளிப்பட்டா அவன் சம்சாரி, நாம வெளிப்படுறோம்
டேய் தம்பி
கரண்ட் இல்லைண்ணா, கரண்ட் இல்லைண்ணா.
பெரிய மனுஷன். கரெக்டா?
ஜெனரேட்டர் யூஸ் பண்ணாத எத்தனை குத்துறாங்க தெரியல. இருந்துச்சு ரெண்டு ஜெனரேட்டர்.
ஜெனரேட்டர் ஆன் பண்ணுமா?
எண்ணெய் இல்லையாண்டா.
கரண்ட் இல்ல, ஜெனரேட்டர் ஆன் பண்ணுவா.
அவங்களுக்கு பதில் சொல்லு.
சரி படிக்கிறேன் கேட்டுங்கப்பா.
ஏன்
பதினஞ்சு ஒன்பது இருபத்தி நாலு
ஏங்க வர வரவு படிக்கிறாங்க, பொறுமையா கேளுங்க.
வருமானம் வருமானம் ஊர் வருமானம்
மேல வருமானம்
கொடுக்கலையா உண்டா?
முடி போற நேரத்துக்கு
வருமானம்
இன்றைய தேதியில் வந்து நாட்டாமையிடம் ஊர் கொடுத்தது கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சிட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. சீட்டு வச்சுக்கிறவங்க அப்படியே டிக் பண்ணிக்கோங்க.
சீட்டு கீழே பாரு, டிக் பண்ணா சரி.
பதினேழு ஒன்பது இருபத்தி நாலு வாழை மரம் ஏலம் விட்டது இரநூத்தி ஐம்பது ரூபாய்.
கரண்ட் வந்துச்சு பாரு.
கம்யூனிட்டி அப்பெல்லாம் பேசக்கூடாது. யாரு கம்முனு இருப்பா.
பத்து பதினொன்னு ஒன்பது இருபத்தி நாலு இன்றைய தேதியில நாட்டாமையிடம் கொடுத்தது ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். பதினேழு ஒன்பது இருபத்தி நாலு வாழை மரம் ஏலம் விட்டது இருநூத்தி ஐம்பது ரூபாய். இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தி நாலு அரிசி நாற்பது கேஜி வித்தது வந்து நானூறு ரூபாய். ரெண்டு பத்து இருபத்தி நாலு முதல் அமாவாசை மடியில பணம் வச்சது வந்து இருநூத்தி நாற்பது ரூபாய். பதினேழு பத்து இருபத்தி நாலு அன்று கணேசன் மனைவி சாந்தா இறப்பு ஊர் வருமானம் இருநூறு ரூபாய். ஒன்னு பதினொன்னு இருபத்தி நாலு அன்று அமாவாசை மடிப்பணம் நூறு ரூபாய். மூணு பதினொன்னு இருபத்தி நாலு மெனிகா மகன் சங்கர் மகனுக்கு நலங்கு வச்சது வரவு ஐநூறு ரூபாய். ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சங்கர் மகன் விக்னேஷுக்கு மாரியம்மன் கோயில்ல திருமணம் நடந்தது. அதுக்கு கட்டினது வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
அப்படியே நிறுத்து. அவங்க பொண்ணுட்டு வந்தாங்களா, அது பணம் ஐயாயிரம் வரலையே.
அதுக்கப்புறம் தானே வரும்.
அதெல்லாம் கீது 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 கீது.
அது எப்படி அது அந்த ஸ்டேஜில் வருமா? அது வரும். இருப்பா, கடைசியா கேளு. அந்த பணம் வந்துச்சா இல்லையான்னு கடைசியில கேளு சொல்றோம். இப்ப கேட்டது கரெக்டு. அதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் தான் அதுல போச்சு. அதனால பின்னாடி வரும். அவர் இல்ல இருந்தா கூட கேட்டுப்பார். ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணாமலை மகன் பாலாஜி திருமண வரவு ஐநூறு. எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முனுசாமி கலாம்மாள் அவர்கள் மடிப்பணம் செலுத்தியது ஐயாயிரம் ரூபாய். பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குட்டி அப்பா கணேசன் கவுண்டர் இறப்பு ஊர் வருமானம் இருநூறு. இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோட்டி மகன் ராஜிகண் இறப்பு முன்னூறு ரூபாய். பதினொன்னு இருபத்தி பதினொ இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடஞ்சமடை சேட்டு அப்பா கணேசன் இறப்பு. இது வேறயா? உடஞ்சமடை சேட்டு அப்பா இறந்தது வந்து இருநூறு ரூபாய். கணேசன் இறப்பு தேவராஜ் இறப்பு இருநூறு ரூபாய். இது என்ன ரெண்டு இருக்குது? ம் இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரைவர் மகன் முனுசாமி ரஞ்சித் வீடு பிரச்சனை தகராறு ஆனதுக்கு எட்நூறு ரூபாய் ஊர் வருமானம். இருபத்தஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டத்தேர்வுல ஐயர் இறப்பு ஊர் வருமானம் இருநூறு. இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அங்கமுத்து மகன் கதிரவன் பன்னீர் வீட்டு தகராறு அதுக்கு ஊர் வருமானம் எட்நூறு. முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அமாவாசைக்கு மடிப்பணம் அம்மன் மேல வச்சது நூறு ரூபாய். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சின்ன பையன் உமா தகராறு வரவு எட்நூறு. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சவுந்தர்கரை அமாவாசைக்கு வருமானம் முன்னூறு. ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று முனியப்பன் மஞ்சுளா மகன் சரவணன் மடிப்பணம் ஆயிரம் ரூபாய். ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாறன் மகன் பூங்கான் இறப்பு ஊர் வருமானம் முன்னூறு. எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளைக்கண்ணன் மகன் இறப்பு ஊர் வருமானம் இருநூறு. ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கவுண்டர் கீரை அவருடைய அம்மா இறப்பு ஊர் வருமானம் இருநூறு. பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கவுண்டர் சங்கர் அம்மா இறப்பு வருமானம் ஊர் வருமானம் இருநூறு. பதினஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாரிமுத்து நாட்டாண்மை மனைவி கோயில் மடிப்பணம் ஆயிரம். பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாரியம்மன் மடிப்பணம் வரவு அறுபத்தஞ்சு. இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாட்டார் கொட்டாய் பூச்செண்டு அக்கா இறப்பு வருமானம் இருநூறு. பூச்செண்டு ம் இருபத்தி நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோயில் மேல் மதிமேல் மண்மலைக்காரர் ஒருவர் கோழி சேவல் விட்டது, ஏலம் போனது ஐநூத்தி ஐம்பது ரூபாய். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குப்பக்கோனார் மனைவி இறப்பு ஊர் வருமானம் இருநூறு. இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புளிய மரம் ஏலம் விட்ட தொகை மூவாயிரத்தி நூறு. இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சின்ன குழந்தை மகன் முனுசாமி இறப்பு முன்னூறு. இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேலுக்கரை அமாவாசை வரவு எழுநூத்தி எண்பது. ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சேகர் மகன் முரளி திருமணம் வரவு ஐநூறு. ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோயிலில் இருந்த நெல் விற்றது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொகச்சி மகன் வெங்கட்ராமன் இறப்பு இருநூறு. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரமேஷ் மகன் அஜித் புத்தம் கட்டினது வரவு ஊர் வருமானம் ஐயாயிரம். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசிலாமணி மனைவி அஞ்சலா இறப்பு ஊர் வருமானம் இருநூறு. பத்தொன்பது ரெண்டு
அது கொடுத்தா மாதிரி எழுதி வச்சுட்டு இருக்கிறாங்கடா. சே சேட்டு போ கையில் வந்துச்சா? உங்கள் கையில் கொடுத்தாங்களா? நீ முந்நூறு கொடுத்தியா? முந்நூறு ஏதுண்ணா. இரநூறு கொடுத்தியா? இரநூறு ஏதுண்ணா. அந்த மாதிரி தான் வந்து நிற்குது அது. ஆ குடியாந்தேழு இரநூறு கொடுத்தாங்க. படுத்தையில் ரெண்டு மூணு வாட்டி மூ முந்நூறு வருது.
மாசிலாமணி மனைவி அஞ்சலா ஊர் வருமானம் முன்னூறு. ஒரு ஒரு நூறு ரூபாய் அதுல சேர்த்துக்க லாஸ்ட்ல. பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திரசேகர் மற்றும் வேலு இருவரின் நிலத்தகராறு, அதற்கு ஊர் குத்தம் கட்டினது அறுநூறு ரூபாய். இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மு ராஜா கரை அமாவாசை வரவு முன்னூத்தி முப்பது ரூபாய்.
பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பஞ்சு மரம் மற்றும் தேங்காய் மரம் ஏழை விட்டது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். பதிமூணு பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மண்மலை குப்பன் மற்றும் ஆறுமுகம் வீடு தகராறு, அதற்கு குத்தம் வந்தது எட்நூறு ரூபாய். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிச்சைக்காரன் மகன் செல்வி இறப்பு, ஊர் வருமானம் முன்னூறு.
மாப்பிள்ள கொஞ்ச நேரம் இரு, அஞ்சு நிமிஷம் இரு.
என்னடா
இதில் நூறுரூபா சேர்க்க வேண்டியது வருது, அது சென்டரில் விட்டுக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து வரும்.
இல்லை இல்லை, இப்போ முந்நூறுரூபா போச்சு இல்லையா, இரநூறுபா தான் வருது இதில்.
எங்க வரும்? அது லாஸ்ட்ல சேர்த்துக்கோ அமௌண்ட்ல, லாஸ்ட்ல அமௌண்ட்ல சேர்த்துக்கோ.
ஆ ஆ சரி சரி ஓகே. இல்லை இல்லை இல்லை, ஓ சௌந்தர்யா கேட்க வேண்டியது கேட்கறது நீ நான் குழப்பல.
ஓ ஓ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் முன்னே ஒரு வாட்டி சொல்லிட்டேன், இரநூறு இரநூறு கொடுத்தாயா, முந்நூறு கொடுத்தோம், முந்நூறு கொடுத்துட்டான்.
படி. ஆ சார்.
வந்து நீ வேலை வாங்குறியா? நீ முந்நூறுரூவா ஊர் காசு கொடுக்குறான், முந்நூறுரூவா கொடுத்துட்டான்.
இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பாலாஜி கரை அமாவாசை, அமாவாசைக்கு வந்து பூஜாரி கொடுத்தது வருமானம் முன்னூத்தி பத்து ரூபாய்.
அவன் தெரியாம இரநூறுபா தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவன் கம்முன்னு போயிட்டான். அதே தான் விஷயம்.
மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உடஞ்சமடை தேவராஜ் மகன் இறப்பு, ஊர் வருமானம் இருநூறு. பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரமேஷ் மகன் அஜித் திருமண வரவேற்பு ஐநூறு. அன்னைக்கு வந்து மாரியம்மன் கோயில்ல கல்யாணம் நடந்ததால அந்த வருமானம் வந்து ரெண்டாயிரத்தி நூறு. பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரஞ்சித் மற்றும் வசந்தகுமார் திருமணம் நிகழ்ச்சி மாரியம்மன் கோயில்ல திருமணம் நடந்ததால ஊர் வருமானம் ரஞ்சித் வந்து ஐநூறு, அந்த ஊர் வருமானம் கோயில்ல நடந்தால ரெண்டாயிரத்தி நூறு. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராமச்சந்திர கோனார் மகன் முருகன் இறப்பு இருநூறு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராமகிருஷ்ணன் மகன் இறப்பு இருநூறு. இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகரை அமாவாசை வரவு எழுநூறு. ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடியன் கோனார் அம்மா இறப்பு இருநூறு. ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழுமலை மனைவி கவிதா இறப்பு வரவு முன்னூறு. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசி மனைவி காளியம்மாள் இறப்பு முன்னூறு. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்டாசு என்ற சிலம்பரசன் இறப்பு இருநூறு. இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளக்கட்டி மகன் நாராயணசுவாமி இறப்பு இருநூறு. இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆர் ராஜா கரை அமாவாசை வரவு நானூறு. இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தெருவெளிச்சான் பேரன் கார்த்தி திருமண வரவு ஐநூறு. இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மு ராஜா மகன் ஜெயபிரகாஷ் திருமணத்துக்கு கொடுத்தது ஐயாயிரம் ரூபாய். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிருஷ்ணன் மகன் சிவமூர்த்தி திருமணம் மாரியம்மன் கோயில்ல வந்து நடந்ததால ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்தது. ஐநூறு. அது அப்படியே எழுதக்கூடாது, தனித்தனியா இருக்கணும். ஒண்ணு.
தனித்தனியாக எழுதிக்கிறாங்க. ஐநூற்றி ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பது
சிவமூர்த்தி திருமணம் ஐநூறு. மாரியம்மன் கோயில் நடந்ததால அது அது ஒரு பேஸ்புக்கு ஆ தனியாக கூட எழுதலாம்.
அது வாடகை கூட எழுதி.
அது வந்து டிக் பண்ணிதான் சரி. ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கோயிலில் இருந்த நெல் வித்தது வந்து எட்நூத்தி முப்பது ரூபாய். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குடியாத்தம் மாரி மகன் முனியப்பன் மகள் வித்யா திருமண வரவு ஐநூறு. இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிருஷ்ணமூர்த்தி கரை அமாவாசை வரவு ஐநூத்தி எழுபது. இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லான் மகன் பெரிய பையன் இறப்பு முன்னூறு. அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதுரான் குட்டி அப்பா இறப்பு வரவு முன்னூறு. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேலன் அம்மா இறப்பு கவுண்டரு இருநூறு. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிந்தா இறப்பு வரவு இருநூறு. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோட்டி வைத்த வகையில் வரவு ஆயிரத்தி ஐநூறு. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முருகேசன் கரை அமாவாசை வரவு ஐநூத்தி பத்து. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேடியப்பன் கணேசன் மகன் காதணி விழா ஐநூறு. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரஸ்வதி இன்ஜினியர் ஒர்க்ஸ் சந்துரு வரவு ஐயாயிரம் ஊருக்கு கொடுத்தது. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயணி சாந்தி மகன் பன்னீர் திருமண வரவு ஐநூறு. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுப்பிரமணிக்கரை அமாவாசை வரவு தொள்ளாயிரம். இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பால்காரன் மகன் குணசேகர் பால்ரான் பால்ரான் மகன் குணசேகர் காது குத்து விழாவுக்கு வரவு ஐநூறு. ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கற்பூரன் அண்ணாமலை குடும்பத்தாரர் அம்மனுக்கு காணிக்கை ஆயிரத்தி நூறு.
இருப்பா, அது வருமா இருப்பா. நீ ஏமா நீ ஏமா இதில் பட்டியல
சரஸ்வதி இன்ஜினியரிங் ஓனர் சந்துரு ஊருக்கு திருவிழா கொடுத்தது ஐயாயிரம்.
முருகா முருகா ஒரு ஏ முருகா
டொனேஷன் தான் நான் கோயிலுக்கு கொடுத்ததுன்னு தானே சொல்லிக்கிட்டேன்.
ஏ முருகா
ஊருக்கு ஏதோ கொடுத்தாங்க தான் கொடுத்தாங்க வச்சுக்கிறேன்.
ஏன்னா டேய்
ஐயாயிரத்தி ஒண்ணுன்னு கொடுக்கக்கூடாதா? நீ ஐயாயிரம் மாட்டியா கொடுத்த? ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு ஒன்பது பா நேத்து நடராஜி மகன் நடராஜி மகள் பொண்ணுக்கு குத்தம் வரவு ஐயாயிரம். நடராஜி மகள் நடராஜி மகளா உண்டா? நேத்து கொடுத்தியா? நேத்து என்னைக்கு கல்யாணம் ஆச்சியா? மூணு மாசம் ஆயிடுச்சு. நேத்து ஏன் கொடுக்குறீங்க? என்ன கணக்கு அது? சரி, அது அப்புறம் பேசிக்கிறேன். ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராஜிகன் மகன் மொத்த வரவு ஐயாயிரம்.
இதில் டேட்டே இல்லை.
கருவறை மடிப்பணம் அம்மன் மேல வச்சது ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ஆட்டுத்தலை கோழித்தலை வெத்தது நைட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய். பக்தர்கள் காணி கொடுத்தது மாரியம்மனுக்கு நேத்து ஒரு நாள் வசூல் ஆறாயிரத்தி இருநூத்தி அஞ்சு ரூபாய்.
ஏறி போயிட்டு கணக்கே வரல பாரு சொல்றா.
இப்போ போய் வந்துச்சு. யார் சொல்லிட்டா?
மாரியத்தா வீட்டு வகையரா வருமானம் அவங்க வந்து அம்மனுக்கு கொடுத்தது வந்து மாரியத்தா குப்ப
அவன் சொல்லி போறான், அது சொல்லி போறானடா அவன் சொல்லு.
இன்னொரு வாட்டி சொல்லுவான்னு சொல்லிட்டு போறான்.
லோகநாதன் குமார் அவங்க மூணு பேரும் சேர்ந்து மாரியம்மனுக்கு
நம்ம பைத்தியக்கார மாதிரி பைத்தியக்காரன்.
இப்பதான் சொல்றான், வந்துட்டு பாருன்னு சொல்லிட்டு போறான்.
கொடுத்தது பத்தாயிரம் ரூபாய்.
என்கிட்ட
ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தட்டுல வந்து காசு விழுந்தது வந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் நைட்டு நைட்டு தானே திருவிழாவுக்கு.
என்ன இது ஏடு எத்தனை கணேசன் காதுங்களுக்கு வர வருவான்னு சொன்னதுக்கு ஓன்ட்டு போறான்.
ஊர் சுத்தத்திலிருந்து வந்து ஒரு
எவ்வளோ என்ன வச்சு
போறான்.
வண்டிக்கு பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்
அவன் என்னடா சொல்லி
ஓன்ட்டு போறான்.
வருமானம்.
படிச்ச உடனே
ரெண்டாவது வண்டியில வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய். மூணாவது வரவு வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய் வருமானம். இதெல்லாம் நைட்டு வந்தது.
படிக்கிறவரு உட்காந்து நான் படிச்சு பிறகு ஏன் உங்கள்கிட்ட
ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மினிகா மகன் சங்கர் மகன் விக்னேஷ்
அவன் என்னடா சொல்லிட்டு போனான்?
என் பேர் வருத்த வருத்த
திருமணம் குத்தம் கட்டினது ஐயாயிரம் ரூபாய்.
பத்துன்னு கொடுவாங்களே.
என்னது?
நீ அவனை கேட்டு கேட்குற, இப்பதான் படிச்சுக்கிறாங்க, நீ என்ன கேட்குற?
அது நூறுரூபா சேர்க்க வேண்டியது.
மினிகா மகன் சங்கர் மகன் விக்னேஷ் திருமண குத்தம் கட்டினது தானே?
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுபா.
எது? மினிகா மகன் சங்கர், சங்கர் தம்பி தான் பசங்க, அவங்க பையன் விக்னேஷ் மாணிக்க.
சின்ன பேர் போட்டுக்கிறான், வேற ஒண்ணும் இல்ல. சின்ன பேர் போட்டுக்கிறான், பெரிய பேர் போடல, சின்ன பேர் போட்டான்.
மினிகா மகன் சங்கர் மகன் விஷ்ணு விஷ்ணு திருமண குத்தம் கட்டினது வந்து ஐயாயிரம். மினிகா மகன் மாணிக்கம் மகள் பேரு
இது
மகள் ஊர் குத்தம் கட்டினது ஐயாயிரம் ரூபாய்.
எது ஏமலா என்ன கொடு.
ஏன்
நீ அது சார் அது ஐயாயிரம்
பேனா வச்சுக்கினா எழுதுனா நான் எப்படி எழுதுறேன்?
இது எப்ப போனது இப்ப எழுதுறீங்க கணக்கு?
நான் எப்படி எழுதுறேன்?
இந்த வருஷத்துக்கு ஏதாண்டா
எழுதின்னு குடுறா.
நான் மொத்த கூட்டணுமப்பா.
போயாதான் போயாதான்
அதான் நானும் அதுக்கு தான் கூட்டுறது தான் கேட்குறேன்.
பேனா யாருன்னா வாங்க கூட்டுறதுக்கு வீட்டுக்கு நான்
காசு வந்து சேர்ந்துச்சு அவனுங்களா?
சரி சரி கூட்டு.
சுப்பிரமணிய உமா மகள் குத்தம் கட்டினது ஐயாயிரம் ரூபாய். வேற என்ன வர வேற என்ன வராதுக்குதா?
எங்க காரக்கார சுப்பிரமணியன் எப்ப எங்க காரன்னு சொல்லண்டா, பேர் சுப்பிரமணியன் சொல்ற.
ஆமா ஆமா.
பொண்ணு போனது
ஆ
கரகார சுப்பிரமணியம் பொண்ணு போனது.
அதான் சொல்லிக்கிறாங்களப்பா, அப்பதான் கொடுக்குறாரு.
எத்தனை ஐயாயிரம் சேர்க்கணும்?
ஆ மாணிக்கம்
ஒரு நூறு சேர்க்கணும்.
அதெல்லாம் நீ கரகாரம் முன்ன
இது வந்துச்சா?
கொஞ்சம் பெருமையில பணத்தை வச்சிருந்து
எப்ப கொடுக்குறது?
அது நீ தான் போய் கூப்பிட்டு கேட்கணும்.
இப்போ ராஜன் அவங்க ராஜன் மாமா அவங்க பையன் வந்து போனது தானே இப்ப அவங்க ஒரு க மினிகம் இந்த மாணிக்க குத்த கட்டுறது வருதா?
ஆமா,
அது கட்டிக்கிச்சா?
வந்துச்சு முறை.
ஒண்ணு
ரெண்டுங்க ரெண்டுல வந்து
வாங்கிக்கிறான்.
ஒரே ஒண்ணுன்றதா நான் சொல்றது கேட்கலையா? அவ்வளவுதான் அவ்வளவுதான். மூணாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம் எழுதிக்கிறீங்களா? அது தனித்தனியா வந்துக்குது. ஐயாயிரம் ஐயாயிரம் ரெண்டு ஐயாயிரம் எழுதிக்கிறாங்க.
இதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம்.
இல்ல இல்ல இல்ல, முதல்ல சொல்லிக்கிறா அப்படி இல்லை. நான் என்னன்றேன் இரு.
அதுக்காக
என்ன ஏப்பா கிருஷ்ணமூர்த்தி, இப்போ ராஜன் மாமா அவங்க பையனுக்கு வந்து
ஊர் காசு மட்டும் தான் கட்டுறது. ஊர் காசுனா எப்பமா அது கட்டி கட்டிடணும்.
ஏ ராஜன் மாமன் தான் கேட்டுக்கிறேன்.
அது கட்டுறதே இல்லை, அதுவே கட்டுறதில்ல.
ராஜன் மாமா அவங்க பையன் ஒரு ஆள் தானே, அவன் ஐயாயிரம் எப்படி கட்டிக்கிறான்?
அப்படியே அதுவே கட்டுறதில்ல.
ஐயாயிரம் கட்டக்கூடாது.
அப்படியே படிச்சுக்கோ அவங்க
அவன் பொண்ணுட்டு போய்க்கிறான்.
அது மாதிரி சேர்த்து வெளியூர் வந்தா தான் சேர்த்து கட்டுறது.
குத்துவாங்க. அப்படியே அப்படியே அவங்க பேர் பணம்
உள்ளூர் இருந்தாக்கா அவங்க தனியா கட்டிக்குவாங்க.
சொல்றது கேளியா?
ஐயாயிரம் மொத்தமா கட்டிக்கிறியா?
ஏங்க
அப்படி இல்ல, தனியா வருதுக்கோ.
பொண்ணு பேர் தனியா வருதா?
எது அது ஒண்ணு.
அவனுக்கு சரியா புரியவே இல்லைடாப்பா, நல்லா புரியாம இருக்கு. ஏய், வெளியூர்கார பொண்ணுக்கு தானே கட்டிக்கிறோம், உள்ளூர்காரனுக்கு யாருக்கு கட்டிக்கிறோம்?
வாங்கும்போது என்ன பண்ணிருக்கணும்?
யாரு? ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணு போயிட்டு உங்களுக்கு தெரியுமா? ஆ, வெளியூர்கார பொண்ணுக்கு தான் நாங்கள் காசு வாங்கி வச்சுருக்கிறோம். உள்ளூர்கார பொண்ணுக்கு யார் போய் காசு வாங்கி வச்சிருப்பாங்க? என்னடா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க அப்படியா?
ரெண்டு பொண்ணு தான், ஒரு பொண்ணு வந்து அது அது வந்துச்சு, இது
நம்ம ஊர்ல எப்படி வாங்கினா?
ரெண்டு பொண்ணு போய்.
அவங்க கணக்க மூணு.